ஓம் நம சிவாய, ஓம் அகத்தீசாய நம. பாரம்பரிய சித்த வைத்திய சகோதர சகோதரிகள் ஆர்வலர்கள் அனைவருக்கும் அடியின் ஆத்மா வணக்கம். நம்ம பார்க்குறது ஆஸ்மா வீசிங் மூச்சு திணறலுக்கான ஒரு செந்தூர மாத்திரை. இந்த செந்தூர மாத்திரை ஆஸ்மா மாத்திரை என இதை அறிமுகப்படுத்தியவர் KKE Akbarji அவர்தான். அவர் சொன்ன பாகம்தான் நம்ம பண்ணியிருக்கோம். ரொம்ப சிறப்பாக வேலை செய்யுது. நானும் அனுபவத்தில் இதை பல முறை செஞ்சு கொடுத்துருக்கேன். நல்லா கேட்குது. இதை உங்களோட ஷேர் பண்ணிக்கலான்னு இந்த வீடியோ போடுறேன். இதுக்கு தேவையான பொருட்கள்: தாளகம் 100 கிராம், சுத்தி செஞ்சு கட்டிய செந்தூரமாக நிலைக்கு இருக்கக்கூடிய அந்த மடல் அரிதாரா தாளக செந்தூரம். அடுத்தது சுத்தி செய்த கருணாபி, சுத்தி செய்த லிங்கம் சுத்தி செய்து கட்டி கொள்ள வேண்டும். வெங்காரம் பொரித்து எடுத்துக்கொள்ள வேண்டும். அடுத்தது மனோசிலை, இதை சுத்தி செய்து அரைத்து இஞ்சி சாறில் அரைத்து காய வைத்து எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த 5 பொருட்களை கொண்டு தான் இந்த செந்தூரத்தை முதன்மையாக இந்த 5 பொருட்களை கொண்டு மூலிகை சாறுகளை விட்டு அரைத்து செந்தூரமாக்கும் முறை. இதற்கான முதல் நிலை, இவைகளையெல்லாம் அரைத்து இஞ்சி சாறு ஒரு லிட்டரு தேவைப்படும். இந்த பாசானங்கள்லாம் 100 கிராம் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா இஞ்சி சாறு ஒரு 1.5 லிட்ரு, 1 லிட்ரு 1.5 லிட்ரு தேவைப்படும். ஒரு 24 மணி நேரம் அரைக்கணும். ஒரு நாள் அரைக்கணும். அரைச்சி எடுத்து அதுக்கப்புறம் தூதுவளை, முசமுசக்கை, கண்டங்கத்திரி, நஞ்சருப்பான் கொடி, இது எல்லாத்தோடைய சாறுகளும் உங்களுக்கு தேவைப்படும். அதனால் ஒவ்வொரு நாளைக்கும் இதை காய வச்சு எடுத்துட்டு ஒவ்வொரு மூலிகையாக பறிச்சுட்டு வந்து இடித்து சாறு எடுக்கணும். ஒவ்வொரு சாறும் உங்களுக்கு 1 லிட்டருக்கு மேலே தேவைப்படும். அதனால் மூலிகை நிறைய எடுத்துக்கணும். இப்போ நான் ஒரு 3 மூலிகை சாறில் அரைச்சி இப்போ 4வதாக அந்த நஞ்சருப்பான் கொடியில் அரைக்க போகிறேன். அந்த 3 மூலிகை தூதுவளை, கண்டங்கத்திரி, இஞ்சி சாறு, முசமுசக்கை சாறில் அரைச்சது உங்களுக்கு காமிக்க முடியல.
இப்போ அரைக்கிற இந்த தழையை மட்டும் உங்களுக்கு காமிக்க முடிஞ்சுது. கொஞ்சம் வேலையின் பளுவினால் அதை எடுக்க முடியல. இதுதான் நஞ்சருப்பான் கொடி, தெராசு கொடி, சிவன் மூலிகை அப்படின்னு நிறைய பேர் இதுக்கு. இதில் 2 காய் கூட இருக்கும். இந்த தெராசு காய் மாதிரி 2 பக்கம். இதுதான் நமக்கு அடையாளம். இந்த மூலிகை சாறில் கடைசி அரைச்சி எடுத்து காய வச்சுக்கணும். ஒவ்வொன்றுக்குமே காய வச்சு எடுத்து மறுபடியும் அரைக்கணும். இப்போ இது காய்ந்த பிறகு என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த செந்தூரத்தை 20 கிராம் எடுத்து இதோட கபகுடோரி அந்த சூரணம், அதாவது கபக்கொடி சூரணம் அல்லது சளி சூரணம் அல்லது காய்ச்சல் சூரணம்னு சூரண வகை நிறையா இருக்குது. ஜுரங்களுக்கான எந்த சூரணமாக இருந்தாலும் சரி, சுதர்சன சூரணம், இந்த மாதிரி ஏதாவது ஒரு சூரணம் 100 கிராம் எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த செந்தூரம் 20 கிராம் அதில் கலக்கணும். கலந்து நல்லா மிக்சிலேயோ அல்லது கையிலையோ அரைச்சி கேப்சூல் 500 mg கேப்சூலில் போட்டு காலையில் மாலை 2 நேரம் ஒவ்வொரு நாளைக்கும் ஒரு 15 நாள் 20 நாள் அந்த நோயாளியோடைய உடல்நிலையை பொறுத்து கொடுத்தோம்னா ஆஸ்மா, டிபி, காசம், மூச்சு திணறல், நுரையீரலில் சளி கட்டி இருக்கிறது, தொடர்ந்து சளி, இரும்பல், ஜுரம் அப்படின்னு எல்லாமே கேட்கும். 2 நாளில் கேட்கும். இதில் அதுதான் ஒரு விசித்திரமான ஒரு ஆச்சரியப்படக்கூடிய ஒரு செய்தினா அதுதான். 48 நாள் சாப்பிடு, 2 மாதம் சாப்பிடுங்கிறதெல்லாம் இல்லை. நீங்கள் சாப்பிட்டா காலை மாலை சாப்பிட்டா மறுநாளே அந்த கரகரப்பு, மூச்சு திணறல், இந்த கோவிட், கொரோனா அந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே இந்த செந்தூர மாத்திரை சிறப்பாக வேலை செய்யுது. நான் என்னுடைய அனுபவத்துலேயும் நிறையா முறை இதை பண்ணி கொடுத்துருக்கேன். ரொம்ப சிறப்பாக வேலை செய்யும். நல்லா சுத்தி பண்ணி தாளகத்தை கட்டி செந்தூரமாக்கி லிங்கத்தை நல்லா சுத்தி பண்ணி கட்டி செந்தூரமாக்குறது, கருணாபியை சுத்தி பண்ணி வெங்காரத்தை வறுத்து அதே மாதிரி வந்து மனோ சிலை சுத்தி பண்ணி நல்லா இதில் கை தேர்ந்த அனுபவம் மிக்க வைத்தியர்கள் மட்டும் செய்யுங்க. ஏன்னா வந்து தாளகம் ரொம்ப பவர்ஃபுல்லானது. பாஷாணம், தாளகம், கௌரி, அதே மாதிரி வந்து வீரம், இதெல்லாம் கையாளுறது ரொம்ப கஷ்டம். அதனால் இதை பற்றி தெரியாதவங்க யாரும் கையாளாதீங்க. இதை பற்றி தெரிஞ்ச அனுபவமிக்க வைத்தியர்கள் மட்டும் செய்யுங்க. நான் போடுற எல்லா வீடியோவும் பப்ளிக்குக்கு அல்ல, சிறுவர்களுக்கோ பப்ளிக் மக்கள் பொதுமக்களுக்கோ இல்லை, வைத்தியர்களுக்கு தான். அதே மாதிரி பொதுமக்கள் இதெல்லாம் தெரிஞ்சுக்கலாம். இப்படிலாம் மருந்துகள் இருக்குது, நம்ம சித்தர்கள் செஞ்சுருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பொதுமக்கள் தெரிஞ்சுக்கலாம். மற்றபடி எல்லாம் ஒரு தகவலுக்காக மட்டுமே யூடியூப்பில் பகிரப்படுகிறது. அதனால் பொதுமக்கள் யாரும் பார்த்துட்டு இதை செய்ய முயற்சிக்க வேண்டாம். அகத்தியர் பிரபு யூடியூப் சேனலை பார்த்து இதுவரை ஆதரவு அளித்து வருகின்ற அத்தனை டாக்டர்ஸுகள், பொதுமக்கள், சப்ஸ்கிரைபர், வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஓம் நம சிவாய. ஓம் அகத்தீசாய நம.